நடிகை நயன்தாராவின் annapoorani படத்தின் சர்ச்சை பெரிதளவுல ஆகிவிட்டுச்சு. ராமர் அசைவம் சாப்பிட்டாங்க அப்படின்னு கூறியது தொடர்ந்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வசனத்தினால OTT தளத்துல இருந்து annapoorani படத்தை அப்படியே நீக்கிட்டாங்க. இறுதியாக நேற்று நடிகை nayathara மன்னிப்பும் கேட்டிருக்கிறாங்க. இது குறித்து அறிக்கையும் nayathara அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் மூலம் ஒட்டுமொத்த சர்ச்சைக்கும் முடிவு வந்துச்சு. இதுல நயன்தாராவிற்கு ஆதரவாக இயக்குனர் வெற்றிமாறன் மட்டும்தான் துணை நின்றாரு. சென்சார் செய்யப்பட்ட திரைப்படத்திற்கு OTT நிறுவனம் இப்படி செய்யக்கூடாது, அது தவறு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே போல நயன்தாராவின் ரசிகர்களும் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. மற்றபடி திரையுலகை சேர்ந்த யாருமே நயன்தாராவிற்கு துணை நிற்கல அப்படின்னு ஒரு சோகமான விஷயம் இருக்கு. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் vijay நடிப்புல வெளிவந்த திரைப்படம் மெர்சல். இந்த படத்துல GST குறித்தும் கோவில்களுக்கு பதிலாக மருத்துவமனைகள் கட்டலாம் அப்படின்னு vijay வசனம் பேசியிருந்தாரு. இதற்கு வடக்குல இருந்து பெரும் எதிர்ப்பும் விஜய்க்கு மட்டும் இல்லாம மெர்சல் படத்திற்குமே எழுந்திருந்துச்சு. அந்த நேரத்துல ரஜினிகாந்த் போன்ற பல முன்னணி நட்சத்திரங்களும் திரையுலகை சேர்ந்தவர்களும் விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா தற்போது முன்னணி நடிகையாக இருக்கும் நயன்தாராவிற்கு ஆதரவு தெரிவிக்க யாருமே வரல. நடிகருக்கு துணை நின்றவர்கள் நடிகைக்கு துணை நிற்கவில்லை, பிரிவினை பார்க்கிறார்களா அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில கேள்வி கேட்க துவங்கிட்டாங்க.